வணக்கம், நான் Dr. Joseph Gnanaraj. இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகுமிடம். இந்தியாவில் இன்னைக்கு பிபிங்கிறது ரேஷன் கார்டு மாதிரி எல்லா வீட்லேயும் இருக்குது. இந்தியாவில் 3ல் ஒருத்தருக்கு பிபி இருக்குங்க இன்னைக்கு. இதை ஏன் சைலண்ட் கில்லர்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, அந்த ரகம். சத்தமே இல்லாமல் பல நோய்களை இந்த உயர் ரத்த அழுத்தம் உருவாக்கக்கூடும். அதனால தான் இதை heart attack, stroke, kidney failure எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃபீஸ்னு சொல்கிறோம். இன்றைக்கி உயர் ரத்த அழுத்தம், அதாவது high blood pressure எப்படி தடுக்கலாம், உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறதுனால உடம்புல என்ன பாதிப்புகள் உண்டாகும், மாத்திரை எப்போ போடணும், எல்லாத்தையும் இன்னைக்கு எளிதில் பார்க்கலாம். வாங்க சேர்ந்து பார்க்கலாம். பிபின்னு சொன்ன உடனே டாக்டர்ஸ் எப்பவும் 2 நம்பர் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு 120/80 அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 120ங்கிறது மேலே இருக்கிற நம்பர், அதை வந்து சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர்னும், கீழே இருக்கிற நம்பரை டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம். இதை எப்படி எளிதில் புரிய வைக்கலான்னா, சைக்கிள் டியூபுக்கு காத்தடைக்கிற பம்பு ஞாபகம் இருக்கா? கைப்பிடியை அழுத்தி காற்றை உள்ளே தள்ளும்போது டியூப்ல ப்ரெஷர் எகிரும்ல, அதுதான் சிஸ்டாலிக் ப்ரெஷர். அதாவது நம்ம இதயம் துடிக்கும் போது அந்த இரத்த குழாயில் வர்ற அழுத்தம், அதுதான் மேலே இருக்கிற நம்பர், அதை சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறோம். அதே மாதிரி கைப்பிடியை மேலே இழுக்கும்போது அந்த டியூப்ல காற்று நிற்கும்ல, அதனால இருக்கிற ப்ரெஷர், அதுதான் கீழ் நம்பர் டயஸ்டாலிக் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அதாவது இதயம் ரிலாக்ஸ் ஆகும்போது அந்த இரத்த நாளங்களில் இருக்கிற ப்ரெஷர் தான் டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறோம். இப்போ இந்த 2 நம்பருமே முக்கியம். மேலே இருக்கிற நம்பரும் முக்கியம், கீழே இருக்கிற நம்பரும் முக்கியம். மேலே இருக்கிறது ஹீரோனா கீழே இருக்கிறது காமெடியன்னு நினைக்காதீங்க. ரெண்டும் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம வண்டி ஒழுங்காக ஓடும். சரி, இந்த மீட்டரில் ரீடிங் எவ்வளோ இருக்கணும்னு பார்ப்போம். இப்போ 2025 புது ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் 140/90 இருந்தாலே பரவாயில்ல பாஸ், மேனேஜ் பண்ணிக்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் 2025 கைட்லைன்ஸ் படி மார்க் ஷீட் மாதிரி பிளட் ப்ரெஷரை, அதாவது ரத்த அழுத்தத்தை பிரிச்சிருக்காங்க. நார்மல் பிளட் ப்ரெஷர்னு எப்போ சொல்கிறாங்கன்னா, 120/80க்கு கீழே இருக்கிற blood pressure தான் நல்ல blood pressure. இதுதான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் மாதிரி. அடுத்து 120லேருந்து 129 வரை இருந்துச்சுன்னா ஜஸ்ட் பாஸ், அதாவது உங்கள் இரத்த அழுத்தம் சற்று அதிகமாக உள்ளது, எலிவேட்டட் பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறோம். அடுத்து அது மூணாவது என்னதுன்னா stage 1 blood pressure. Stage 1 hypertension எப்போ சொல்கிறோம்னா 130லேருந்து 139 அல்லது கீழே இருக்கிற நம்பர் 80லேருந்து 89 இருக்குது அப்படின்னா நம்ம உஷாராக இருக்கணும்னு அர்த்தம். இது அரியர் விழுது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா ஸ்டேஜ் 2 hypertension அப்படின்னா 140/90க்கு மேலே இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்டேஜ் 2 ஹைப்பர் டென்ஷன்னு சொல்கிறோம்.
இப்போது புது ரூல் என்னென்னா, எல்லாருக்கும் இலக்கு, அதாவது கோல் blood pressure என்னென்னா 130/80க்கு கீழே இருக்கணும். அதுலேயும் மிகவும் சிறந்தது எப்படின்னா 120/80க்கு கீழே இருந்தால் இன்னும் மிகவும் சிறப்பு. இப்போ பிபி எதனாலலாம் வருதுன்னு பார்ப்போம். பொதுவாக பிபி என்னென்ன காரணங்கள்லாம் ஏறலான்னா, மரபு ரீதியாக ஜெனட்டிக்ஸ், சிலருக்கு தாத்தா பாட்டிக்கு blood pressure இருக்கும், அவங்களுக்கு பரம்பரை வாரியாக blood pressure வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து நமக்கு வயது கூட கூட நம்ம blood ப்ரெஷரும் கூடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வயது ஆக ஆக என்ன ஆகும்னா அந்த இரத்த நாளங்கள் கடினமாகும், அதனாலையும் blood pressure வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மது அருந்துதல், ஸ்மோக்கிங், அப்புறம் தூக்கமின்மை, பர்டிகுலராக ஸ்லீப் ஆப்னியா, தூங்கும்போது நமக்கு ஆக்சிஜன், உடம்புக்கு ஆக்சிஜன் குறையாக கிடச்சிதுன்னா பிபி வர்றதுக்கு நமக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே உள்ள பெரிய வில்லன் யாருன்னா உப்பு, சோடியம். அதாவது நம்ம உடம்புல உப்பு கூட கூட விவேக் சார் சொல்கிற மாதிரி எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டனே அப்படின்னு இரத்த குழாய் கதற ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக கடினமாகும், நம்ம blood pressure பிபி கூட ஆரம்பிக்கும். இப்போ சிலருக்கு மரபு ரீதியாக அவங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் இருக்காது, மது அருந்த மாட்டாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் சில நோய்கள்னால அவங்களுக்கு blood pressure வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி அதாவது பிபி அதிகமாச்சுன்னா அவங்களுக்கு செகண்டரி hypertension இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த செகண்டரி hypertension வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள்னு பார்த்தோம்னா, முதலாவது நம்ம சிறுநீரகத்துக்கு போகிற இரத்த நாளங்களில் ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா, ரீனல் ஆர்ட்ரி ஸ்டினோசிஸ், அந்த நோய் இருந்துச்சுன்னா நமக்கு செகண்டரி hypertension வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நம்ம அட்ரினல் சுரப்பில் ஏதாவது கட்டியோ இல்லை வீக்கங்களோ ஹைப்பர்ட்ரோஃபி ஆகியிருந்தால் அவங்களுக்கு ஆல்டோஸ்டிரோனுங்கிற ஹார்மோன் அதிகமாக உடம்புல இருக்கும், அதனால அவங்களுக்கு blood pressure கூடும். இது எப்படி இருக்குன்னா, இந்த அட்ரினல் கிளாண்டு நானும் ரவுடி தான்யா, நானும் ரவுடி தான்யா அப்படின்னு சொல்லி நம்ம blood ப்ரெஷரை கூட்டுற மாதிரி இந்த அட்ரினல் கோளாறுகள்னால நம்ம blood pressure கூடிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு சில நேரம் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா மாத்திரையும் கொடுத்தும் பிபி கண்ட்ரோல் ஆகலைன்னா சில நேரம் உங்களுக்கு ரத்தத்தில் இந்த ஆல்டோஸ்டிரோன் அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இதை வந்து நம்ம பிரைமரி ஹைப்பர் ஆல்டோஸ்டிரோனிசம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நம்ம மாத்திரை இல்லாமல் இரத்த அழுத்தத்தை பிபியை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முதலாவதாக நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, உணவு வழக்கங்கள். உணவு வழக்கத்தை கட்டுப்படுத்தி நம்ம பிபியை குறைக்க முடியும். இதுக்கு மேலை நாடுகளில் டேஷ் டயட்னு சொல்லுவோம். Dietary approach to stop hypertension, DASH diet. இது வேற ஒன்றும் இல்லை, காய்கறி, பழங்கள், நட்ஸ், இதனால ஆன உணவு தான் இந்த டேஷ் டயட். இதில் மெயினாக காய்கறிகள், பழங்கள், நட்ஸு இப்படி சாப்பிட்டா பிபி குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து சால்ட் சப்ஸ்டிடியூட். சாதாரண உப்பிற்கு பதிலாக, அதாவது சோடியம் உப்புக்கு பதிலாக பொட்டாசியம் கலந்த உப்பை சேர்த்து பயன்படுத்தினால் பிபி குறையும்னு 2025 கைட்லைன் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட கேட்காம இந்த சால்ட்டை உபயோகிக்கக்கூடாது. அதாவது பொட்டாசியம் உள்ள சால்ட்டை கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க உங்கள் டாக்டரின் அறிவுரைப்படி உபயோகிக்க வேண்டும். அடுத்து வெயிட் லாஸ். உங்கள் உடம்பு எடையை குறைச்சிங்கன்னா, அதாவது 1 கிலோகிராம் குறைச்சிங்கன்னா 1 மில்லிமீட்டர் பிபி உங்களுக்கு குறையும். அதனால உங்களுக்கு உடல் பருமன் இருந்தால் உங்கள் எடையை குறைச்சிங்கனாலும் உங்கள் பிபியை மாத்திரை இல்லாமல் குறைக்க முடியும். நாலாவது வந்து நல்ல எக்ஸசைஸ். டெய்லி ஒரு 30 நிமிடமாவது நடந்து எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். உங்கள் blood pressure குறையவும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருந்துச்சுன்னா உங்கள் டாக்டரிடம் ஆலோசித்து உங்களுக்கு சிபேப் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கனாலும் அந்த ஸ்லீப் ஆப்னியாவை ட்ரீட் பண்ணிங்கன்னா பிபி குறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மது அருந்தாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிபி குறையும். இப்படி இந்த வாழ்க்கை முறைகளில் பிபி குறையலைன்னா அடுத்து டாக்டர்ஸு எப்போ மருந்து கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். பிபி 140/90க்கு மேலே இருந்தால் உடனே மாத்திரையை டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. இல்லை 130க்கு மேலே 80க்கு மேலே இருந்து சுகரோ இல்லை கிட்னி பிரச்சனையோ இல்லை ஸ்ட்ரோக்கோ இல்லை உங்களுக்கு மாரடைப்போ ஏதாவது வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு கட்டாயம் டாக்டர்ஸ் உங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுப்பார்கள். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரையை ஒழுங்காக சாப்பிடுங்க. நான் கூகுளில் படித்தேன், வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜ் படித்தேன், இந்த இலை சாறு குடித்தா பிபி போயிடும்னு மாத்திரையை தயவு செய்து உங்கள் டாக்டரின் ஆலோசனை இல்லாமல் நிறுத்தாதீங்க. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இரத்த அழுத்தங்கிறது வெறும் நம்பரில், அது உங்கள் ஆயுட்காலத்தோட ரிப்போர்ட் கார்டு. இன்றே செக் பண்ணுங்கள். 120/80க்கு கீழே இருந்தால் சூப்பர், கெத்து காட்டுங்க. 130க்கு மேலே இருந்தால் அலர்ட் ஆறுமுகம் மாதிரி உஷாராக இருங்க. சரியான உணவு, உடற்பயிற்சி, மருத்துவர் ஆலோசனை, இந்த மூணும் இருந்தால் பிபிங்கிற சைலண்ட் கில்லரை நம்ம அமைதியாக அழிச்சிடலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.